ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகிய படம் கோட், அதாவது the greatest of all time. இந்த படத்தில் நம்ம தளபதி கூட பிரபுதேவா, பிரசாந்த், ஜெயராம், மோகன், வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இசை யுவன் சங்கர் ராஜா. இப்படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. பாருங்க, ஏற்கனவே விஜய் அவர்கள் இந்த படத்தில் முதல் பாடல் பாடி அந்த பாடலுக்கு கலவையான விமர்சனம் கிடைச்சது. இந்நிலையில் இரண்டாவது பாடலான சின்ன சின்ன கண்கள் என்ற பாடல் வெளியானது. அது மட்டுமல்லாமல் இந்த பாடல் விஜய் அவர்கள் மற்றும் மறைந்த பாடகி பவதாரணி குரலில் உருவாகியுள்ளது. இவர் யார் என்று உங்களுக்கே தெரியும், இளையராஜா அவர்களுடைய மகள்தான். இப்பாடலை கபிலன் வைரமுத்து எழுதியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான காதலுக்கு மரியாதை படத்துக்கு பிறகு பவதாரணி விஜய் குரல்கள் இணைந்து இந்த பாடலில் இடம் பெற்றுள்ளதும் ரசிகர்களிடம் வரவேற்பினை பெற்று வருகிறது.